Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஒரு நல்ல மனிதர் வந்து எங்கே சென்றாலும் அது சிறப்பு தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சீமான் அவர்கள் நேற்று நைட்டு கலைப்புலியாஸ் ஜானு அவர்களோட வீட்டு விசேஷத்தில் கலந்துட்டு இருந்தார் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதுல சீமான் அவர்கள் வந்து அங்கே போன போது அனைத்து சினிமா உறவுகளுமே அங்கே வந்து அனைவருமே சீமான் அவர்களை சூழ்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல முக்கியமா கே ராஜன் அவர்கள் சீமான் அவர்களை கையெடுத்து கும்பிடுறாரு. கே ராஜன் அவர்கள் 75 வயது நெருக்கி இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு நபர் வந்து சீமான் அவர்களை எவ்வளவோ இடத்துல நிறைய இடத்துல பாராட்டியும் இருக்காரு. அவர் சீமான் அவர்களை கையெடுத்து கும்பிடும் போது மிரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல இருந்த எல்லாருமே. அந்த அளவுக்கு சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு அங்கே கிடைச்சிருந்தது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. எனவே சீமான் அவர்கள் மாதிரியான ஒரு அரசியல்வாதி உருவாகிறதுன்னு வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. இப்போ சீமான் அவர்கள் அரசியல் ரீதியா எல்லாரையுமே விமர்சிப்பார். திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லாரையும் விமர்சிப்பார். ஆனா சீமான் அவர்களோட நண்பர்களான அனைவருமே சீமான் அவர்களை ஒரு கல்யாணத்துக்கு கூட இன்வைட் பண்ணாம இருந்ததே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. எவ்வளோ திட்டினாலுமே சீமான் அவர்கள் எல்லா கல்யாணத்துக்கும் கூப்பிடப்படுவார், எல்லா கல்யாணத்தையும் அட்டனும் செய்வார் அப்படின்றது தான் மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. காங்கிரஸ் கல்யாணமா இருக்கலாம், பிஜேபி கல்யாணமா இருக்கலாம், நாம் தமிழர் சீமான் அவர்கள் அட்டன் பண்ணாத கல்யாணங்களே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. அனைத்து கட்சியினருமே சீமான் அவர்களை அழைப்பாங்க. அந்த அளவுக்கு அன்பு பாராட்டுதல் உள்ள ஒரு நல்ல மனிதராக சீமான் அவர்கள் இருக்காரு. அப்படி ஒரு மனிதரோட வாழ்க்கையில, அப்படி ஒரு மனிதரோட கட்சியில நம்மளாம் இருக்கோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.